ஆ வணக்கம் வணக்கம், welcome welcome. வணக்கம்ண்ணே, நான் தான் பேசுகிறேன். ஆ ஃபைனான்ஸ் ஓனர் ஹரிஹரன் தான் பேசுகிறேன்.
சார் வணக்கம்.
இல்லை வரேம்மா, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
சார் சார் வணக்கம் சார்.
இல்லைண்ணே இல்லைண்ணே, அட அட இருமா. இல்லைண்ணே, இப்போ கல்யாணத்துக்கெலாம் லோன் கொடுக்குறது இல்லைண்ணே.
பெரிய ஆளா இருப்பாரோ?
அவங்க பூரா பொலை பொம்பளையாக கொண்டாந்து வீட்டில் தள்ளுறாங்க, சோறு ஓட முடியல, பெரிய ரொம்பளம் மீறாரு.
அழகப்பா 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 பெரிய ஆளா இருப்பாரோ?
ஆமாம் ஆமாம்,
கூப்பிட்டா என்னன்னே கேட்க மாட்டேங்கிறாரு, மதிக்க மாட்டேங்கிறாரு.
இப்போ இப்போ வண்டிக்கு தானே கொடுக்குறேன். டூ வீலர் ஃபோர் வீலர் ரெண்டுக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கேன் இப்போ லோனு.
ஃபைனான்ஸ் பார்ட்டி
ஏதாவது அட இருமா, நோயினா என்ன இப்போ டப்புன்னு இப்போ அடிச்சு போய் பார்த்துக்காம்பா.
நம்ம ஃபைனான்ஸ்
ஆ வண்டி இப்போ ஒன்றும் கை அட ஏமா.
அட போன் பேசிக்கிட்டு இருக்காருலம்மா.
வணக்கம் தான் ப்ரோ. வண்டி இப்போ கைவசம் போன வாரம் இருந்துச்சு, சீஸ் பண்ண வண்டி ஒன்று இருந்துச்சு சும்மா. ஆமாண்ணே, ஹலோ பேசிக்கிட்டு இருக்கா டென்ஷனு. ஆமாண்ணே, அது கொடுத்தாச்சுண்ணே. குவாலி சொன்ன அடுத்த வாரம் கொண்டு வரோம்னு இருக்காங்க. ஆமாம் பாப்பா, இப்போ கையில் வண்டி ஒன்றும் ஒரு ஷிஃப்ட் இருக்குண்ணே இப்போ கையில். சின்ன வண்டி, நல்ல கலர், பிஸ்கட் கலரு.
என்னைய பத்தி பேசுறீங்களா?
இல்லை இல்லை,
ஆ ஓகே.
ஏம்மா அவர் வண்டியை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன
சரி சரி சரி, தெரியாம பேசிட்டேன்.
ரெட் லைட் ரெண்டும் சூப்பர்ண்ணே. ரெட் லைட்டு டூம் ரெண்டும் கும்முன்னு இருக்குது.
யோ யோ
எங்கிட்ட வேணால் திருப்பலாம்ண்ணே. இருமா பேசிகிட்டு இருக்கேன்ல. ஆ ஆ டிக்கி அருமையான டிக்கிண்ணே, சின்ன டிக்கி தான், ஆனால் அமைக்க அமைக்க ஏற்றலாம்.
ஆ இங்கே இருங்க.
டிக்கை திறந்துட்டா நீங்கள் மூட மனசே வராது.
ஹலோ சார் சார்
டிக்கை திறந்து தலையை உள்ள வச்சே கிடப்பேன் நல்லா.
சார், ஏதாவது என் டிக்கியை பற்றி பேசுகிறேன்.
ஆ அது இருமா நோயின்னு பேசிட்டு இருக்கா. அப்புறம் அட இன்ஜினா?
ஆ சரி சரி.
ஆ சின்ன இன்ஜின் தானே, கையகலந்தான், ஃபோர் சிலிண்டரு.
என்னைய பற்றி சாடை பேசுறீங்களா?
அட இருமா. ஆ ஆயிலா கொஞ்சம் தள்ளிக்க, ஆ தள்ளிக்கம்மா, தள்ளுமாங்கடே.
ஆ ஏங்க?
ஏம்மா
இல்லைண்ணே, ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே.
சொல்கிற கேளுமா.
ஆ
சொட்டலை சொட்டலை சொட்டு வைக்கணும்னு நினச்சேன், இல்லை அது நல்லா தான் இருக்குது. நான் ஓட்டி பார்க்கலண்ணே, எங்கே நான் ஓட்டலாம்னு கேட்டால் கொடுக்கவே மாட்டேங்குது என்னம்மா.
ஓட்ட தெரிஞ்சதானே.
ஆமாம், ஓனரா? ஒரு ஓனர், ஒரு ஓனர் தானே.
ஏங்க எதுக்குங்க ஒரு ஓனரு?
ஆ ஒரு ஓனர் தான். ஆமாண்ணே. இல்லை நான் ஓட்டி பார்க்கலண்ணே, நான் எங்கே டோரே திறந்து பார்க்க முடியல.
இங்கே இருங்க
கிட்ட போகிறேன் லவுக்குன்னு ஒரே போட்டு முடிக்கிறாங்க வண்டியை. அப்போ நம்ம என்ன செய்ய முடியும்? கேட்போம் கேட்போம்.
இங்கே இருங்க சார்.
அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் அட இருமா, அப்படிலாம் நீங்கள் மட்டும்தான் ஓட்டணும்னு ஆசைப்படாதீங்க. புது வண்டியாக இருந்தாலும் முதல்ல எவனாவது கம்பெனியில் ஓட்டி தான் இருப்பாங்க. நம்ம ரெண்டாவது ஆளாக தான் ஓட்டுவோம் எப்படி இருந்தாலும். அட ஏன் நோய் நோண்டி போடணும் நம்மள
Sir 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 கோவப்படாதீங்க, நீங்கள் பிஸியாக
Hello sir,
வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்கீங்க போல.
அப்புறம்
பேசுங்க பேசுங்க.
சார்
கேட்க ரேட்டானே இந்த கேட்குறேன். ஏம்மா எவ்வளோம்மா கொடுக்குறதா வண்டி?
எது எவ்வளோ, எதை கொடுக்குறேன், எவ்வளோன்னு கேட்குற, எதை கொடுக்குற?
இல்லை வண்டி கொடுக்குறதா இல்லை எப்படி?
வண்டி கொடுக்குறேன்னு நான் உன்கிட்ட சொன்னேனா?
அப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க ஆளு இருக்காங்க.
கேட்டுக்கிட்டு இருந்தானா நீ உன் வண்டியை கொடு, நீ சும்மா தானே அடக்குற, நீ வேணா ஏறிப்போ.
அண்ணா நீங்கள் போன வைங்க, நீங்கள் போன வைங்க, நான் அப்புறமா பேசுகிறேண்ணே.
ஆமா, என்ன நான் இம்சப்படுத்துறேன் உன்னைய?
இங்கே ஓ நிமிஷம் பேர் தாங்க முடியல எனக்கு. நான் ஒரு தொழில் பண்ணுற இடத்துல வந்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க?
நான் ஒரு ஃபைனான்ஸ் ஓனர்.
புரோக்கர் நாயா நீனு?
ஏய் புரோக்கரா? I am agent.
A bro ஏஜென்ட்னா broker.
Two wheeler four wheeler விற்க வாங்க, என்கிட்ட வாங்க.
உன்கிட்ட வந்தா அப்படித்தான் இருக்கும். போய் அங்கிட்டு.
விற்க வாங்க, என்கிட்ட வாங்க.
ஆமா. ஆ ஆ என்ன நான் தப்பாலாம் பேசல.
என்கிட்ட வந்தாலும் அப்படித்தான் இருக்குமா? இங்கே நீ தான் டபுள் மீனிங் பேசுற. எனக்கு இந்த மாதிரி அசிங்கமா பேசுற.
அதென்ன என்கிட்ட வாங்கன்னு சொல்ற?
ஏன்கிட்ட வந்தா ஏய்,
வண்டியே எடுத்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியதானே? அதென்ன என்கிட்ட வாங்கன்னு சொல்லிட்டு இருக்க?
நான் வண்டியை பத்தி பேசினேன், உன் குண்டியை பத்தி பேசுறேனா?
அனாஜுமே என் டிக்கிய பத்தி தானே பேசிட்டு இருக்க.
உனக்கு ஏது டிக்கி?
ஏய் இருக்கிற அது என்ன பிஸ்கட் கலரு?
வண்டிக்கு இருந்தா டிக்கி, உனக்கு இருந்தா குண்டி.
என்ன பேச்சு பேசியிருக்க?
ஏன் வண்டி கலர் சொன்னேன்?
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட எப்படி பேசுறது தெரியல, உன் சௌரியத்துக்கு பேசியிருக்க. ஏ எங்காரு உன் பிரச்சனைக்கு நான் வரல. தேவையில்லாம நீ என்னை பத்தி பேசுனா தான் நான் பேசியிருக்கேன்.
நான் இறங்கினா லோக்கல் பையன் பார்க்க டீசெண்டா நினைச்சுக்காத.
இங்க பாரு, என்னைய பத்தி உனக்கு தெரியாது. நான் வாய் பேச மாட்டேன். பேசணும்னா மூஞ்சி போல பேத்து. ஏய் யார பத்தி குடுத்தா
இந்தம்மா ஏ ஏ ஏமா ஏ கை வைக்க இந்தம்மா. ஏம்மா அவரை பற்றி தெரியாது உனக்கு.
அந்த ஆளு என்ன சோத்ததையா சோத்த விட்டு வேற எதையும் நீங்கிறாரா?
வணக்கம், நான் பைனான்ஸ் ஓனர் தான் பேசுறேன்.
ஃபைனான்ஸ் மோர கடையை பாரு.
ஏம்மா தலையை பற்றி உனக்கு தெரியாது, யாருன்னு தெரியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்று இருக்குண்ணே மாடலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீ போன் மட்டும் பேசி பாரு.
ஹலோ, இருமா, இது பழக்க தோஷம்.
எங்க போனே இல்லாமல் ஹலோவா?
பழக்க தோசமா?
ஒரு ஜாதகத்தில் ஒன்பது கிரகம் நேர்கோட்டில் இருப்பவன் போன் இருந்தும் பேசலாம், போன் இல்லாமலும் பேசலாம்.
ஆ என்ன
இது ஜாதகத்தில் ஒன்பது கிராமும் நேர்கோட்டில் இருந்தாவா?
உனக்கு தான் இப்ப கிறகம் பிடிச்சிருக்கு.
ஹலோ, பைனான்ஸ் இல்லை, செப்டிக் டேங்க் வண்டி.
ஏய்
ஹலோ
உங்கள் வீட்டில் அடப்படுக்கணும்னா சொல்லுங்க, நான் வந்து அடப்படுத்த தரேன்.
ஹலோ சார்,
நான் அந்த பிரச்சனை முடிச்சுட்டேன். போ. கை வைக்கிற ஒரு ஆம்பளையோ கை நீட்டுறல.
யாருன்னு இல்லை இல்லை யாருன்னு தெரியாம நீ பாட்டு கை வைக்கிற.
அந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய வெண்ணான்னு கேட்க.
ஏய்,
ஏமா இந்தாரு, அவரை பற்றி உனக்கு தெரியாது, அவரை பற்றி உனக்கு தெரியாது.
சோத்த திங்கிறா, சோத்த விட்டு சுண்ணாம்பியா திங்கிறாப்ல. அரி அரி வச்சுக்கால அவுச்சு ஊச்சு திண்டு வந்திருக்கான். அந்த ஆளு கொளுத்தி புரியும், கொளுத்தி அறுத்து புரியும், அறுத்து.
ஏமா நீ வந்து நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
இங்க பாருங்கப்பா, தேவையில்லாம சொல்லுவீங்க.
இந்தாரு ஐயா, கை வைக்காத, நெஞ்சில கை வைக்காத, கை வைக்காத பொல்லா.
என்ன என்ன கூட்டி மூஞ்சி போல பேத்து புரியும், பேத்து.
இந்தாரு நெஞ்சில கை வைக்காத.
நீ வாய மூடுறா, நீ வாய மூடுறா. உன்னால தான்டா பிரச்சனைய. அவன் பேசாம ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிருப்பான். தலையை பத்தி உனக்கு தெரியாதுன்னு சொல்லணும்னா அவன் சோறு திங்கிறானு பீதிங்கிறான்னு கேட்கறான். தேவையா? கை வச்சு பாருன்னு சொன்ன. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க என்னை தெரியாம அடிச்சிட்டீங்க,
என்ன என்ன தெரியும்? நான் தெரிஞ்சுதான் அடிச்சேன்.
ஆள் தெரியாம அடிச்சிட்டீங்க.
ஏ நீ புரோக்கர் தானே?
உன்னை மன்னிச்சுட்டேன்.
ஏ அப்புறம் ஏன் கண்ணீர் வருது?
அது வேற டிபார்ட்மெண்ட் வலிக்குதுல.
மன்னிச்சுட்டேனா?
நீ போயிரு.
நான் உன்னை மன்னிக்கல, போ. நான் உன்னை மன்னிக்கலன்னு சொல்றேன்.
குண்டி குண்டி அடிக்கிற,
சொல்றேன்ல. ஏய் என்ன என்னையா சொல்லிருக்க?
குண்டில அடிக்கிற, அப்புறம் நான் திரும்ப குண்டி அடிச்சு குண்டில அடிச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் நான்
என்னது? அருவா எடுத்து வாயில வெட்டி புரிவேன். ஒரு அளவுதான் நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன்.
நிறுத்திக்க, பிரச்சனை பெருசாக்கிறேன்.
ஆமா, எங்க அண்ணனை பத்தி தெரியாது.
அப்பா
ஒரு பொதுக்கூட்டம்னா எங்க அண்ணன் தான் தலைவர்.
யாரு இந்த ஆளா?
ஒரு
இந்த ஆளா என்ன அவ்வளவு பெரிய ஆளான்னு கேக்குறேன், ஆளான்னு கேக்குறேன்.
ஒரு கல்யாண வீடுன்னு வச்சுக்க,
ஆ
ஏய்
எங்க அண்ணன் தான் மாப்பிள்ளை.
ஆ
அதே ஒரு கேதக்கார வீடுன்னு வச்சுக்க.
அண்ணன் தான் போனமா போனமான்னு கேக்குறேன், போனமான்னு கேக்குறேன்.
ஏய், நீ உன்னை பத்தி பெருமைப்படுத்தினதுக்கு நீ நல்லா செஞ்சிருக்கட. மைக்கவே உன்னை உச்சரிக்க எச்சரிக்கிறேன்.
ஏய்
டச் பண்ணிட்டல, இன்னொரு பத்து நிமிஷத்துல பாரு.
ஆ இழுத்து வச்சு நறுக்கி புரியும் உன்னைய.
நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு தெம்பா இருன்னு சொல்ல
ஏய் நான் சாப்பிட கேட்டு யார சாப்பிட்டு தெம்பா இருக்கு? என்ன இருக்குன்னு சாப்பிட்டு தெம்பா இருக்கு?
நான் சொல்றேன். ஏய் இது பிரச்சனை பெருசாக்காத. நீ அடி வேணாங்களே, தனியா ரூம் போட்டு அடி.
எதுக்கு ரூம் போட்டு உன்னைய கிட்ட கிட்ட அடிக்கணும்?
ரூம் போட்டா நீயும் அடிக்கலாம், நானும் அடிக்கலாம்.
ஏய் நான் அடிக்கிறது நீ அடிக்கிறது என்ன சம்பந்தம்?
நீ கட்டையில அடி, நான் கையை அடிச்சிட்டு போறேன், அவ்வளவுதானே. நான் கையில அடிக்கிறேன், நீ கட்டையில அடி. இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க என்னமும் நடக்கலாம்.
என்ன நடக்கலாம்?
என் பயலுக்கு நேரம் தகவல் போயிருக்கேன்.
ஆ
வண்டி வண்டியா வந்து இறங்க வாங்கி வரப்ப தக்காளி என்ன நடக்குன்னு கொஞ்ச நேரத்துல பாரு.
ஏ நீ யாரை வேணா போய் கூட்டிட்டு வா.
ஏ பாரு,
ஏ நீ யாரை வேணா போய் கூட்டிட்டு வா, போ போ, போய் பெரிய ஆளுகளை போய் கூட்டிட்டு வா, போ போய் கூட்டிட்டு வா, போ போ.
என்னை சின்ன பையன் தானே அடிச்சு சின்ன பையன் தானே அடிச்சு விட்ட. ஏ இரு இரு, வலிக்குது. சொல்றது கேளு. என்னமும் நடக்க போகுது கொஞ்ச நேரத்துல. அண்ணே என்ன நீ சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க? உனக்கு நக்கலா இருக்கா மாப்பிள? கொஞ்ச நேரத்துல கற்பழிப்பண்டா.
யாரையா யாரை கற்பழிப்ப?
யாரையோ யாரையோ விடு.
யாரை கற்பழிப்ப?
உன்னையும் சொன்னா ஏன் கோபப்படுற? என்ன இருந்தாலும் நீ பொண்டாட்டி.
யாருக்கு பொண்டாட்டி? யாருக்கு
யாருக்கோ
யாருக்கோ யாருக்கோ
ஓ நான் புருஷன்.
யாருக்கு யாருக்கு
யாருக்கோ
ஓ உனக்கு கல்யாணம் ஆனா நீ அவனுக்கு என்ன வேணும்?
பொண்டாட்டி?
எனக்கு கல்யாணம் ஆனா நான் அவளுக்கு என்ன வேணும்?
அவளுக்கு நீ புருஷன் வேணும்.
நீ நான் அவ்வளவுதான்.
பொண்டாட்டி புருஷன் யாருக்கு? யாருக்கு?
யாருக்கும் நாளைக்கே எனக்கு புள்ள பிறக்கும்.
யாருக்கோ யாருக்கோ
முட்டா பயல, அதுக்கு யாருக்கும் சொல்லக்கூடாதா? ரைமிங் கரெக்டு, டைமிங் மிஸ். இது யாருக்கோ புள்ள வந்தா நான் அப்படி பேலா, அது எனக்கு
அது எப்படி உனக்கு பிறக்கும்?
யாருக்கோ
எனக்கும் யாருக்கோ உனக்கும் சொன்னனா பறக்காமையா போயிடுறேன்.
யாருக்கோ.
உன்னை மன்னிச்சு விட்டேன்.
என்ன ஒண்ணும் நீ ஒன்னும் மன்னிக்க வேணாம் பையா.
போ போ, ஓடி போயிரு.
ஏ என்ன
இரு, ரொம்ப ரெஸ்ட் ரெஸ்ட் விட்டாடி.
ஆ ஊன்னா என்னம்மா நீங்க?
ஒரே நேரத்தை அடிச்சுல தாங்க
இல்லை இல்லை ஏமா
ஏன் அழுகுற?
வருது.
அழுகிற மாதிரி நீ அந்த இடத்துலயே அடிச்சா
பொம்பளையா லட்சணமா நட.
நான் பொம்பளை லட்சணமா தான் நடக்கு.
நீ அடிச்சதுக்கு ஒரு நிமிஷத்துல உன்னை தூக்கி துவம்சமாக்கி இருப்பேன்.
ஏன் என்ன பண்ணுவ?
யாரு ஒத்த கையில புடி எவன்டா கல்லட்டி போடுவேன், அதை எடுத்து மாட்டிக்கலாம்னு ஐடியாவில் திருறேன். ஆனால் உனக்கு நல்லா தான் இருக்கு. போட்டுக்க போட்டுக்க.
நல்லா இருக்கு.
ஆ கேளு, அப்படியே
I love you மாமா.
அப்படியே குதிரை மேய்க்கிறாள்.
அப்படியே கொடைக்கானல் உருளைக்கிழங்கு விற்கிற மாதிரியே இருக்கான்டா.
ஏக்கா குதிரை மேய்க்கிற மாதிரி இல்லையா?
ரெண்டு என்ன கழுத்து தொலை ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே இருக்கேன். அதுவும் உன் முகத்து கருப்பு கண்ணாடி, கண்ணாடி எங்க இருக்கும், மூஞ்சி எங்க இருக்குன்னு தெரியல.
ஐயா ஐயா
உன்னை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், ஒரு சபையில ஆம்பளைய நெஞ்சில கை வச்சு தள்ளி நீ பொறிக்கணும்னு நினைச்சிட்ட, உன்னை அடிச்சு ஒரு நிமிஷத்துல மூணா மடிச்சு என் டவுசர்ல வச்சிருப்பேன்.
என்ன
ஏன் நான் செய்யல? ஏன்? I am decent man. என் தாய் குலம் பூரா உட்கார்ந்துருக்கு.
என்ன
ஒரு வார்த்தை அதுங்க பார்த்து என் தம்பி அவதான் ஒரு லூசு சிறுக்கி இப்படி செஞ்சுட்டா நீ இப்படி செய்யலாமான்னு கேட்டுட்டா மருந்து குடிச்சிருவேன்.
செத்துற வேண்டியதானே?
என்ன மயிருக்கு சாகுறேன்? செத்தாலும் உன் மயிலில விழுந்துதான் சாவேன்.
என்னத்துக்கு ஏன் மடியில விழுந்துச்சார?
அப்பதான் உன்னைய கோர்த்து விடலாம் யார்ட்டையாவது.
ஏய் என்ன என்னன்னு?
பார், உன்னை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தமிழகத்துடைய பெண்ணா லட்சணமா நட நீ நடக்கிற லம்பாடிச்சிருக்கியாட்ட.
நான் பொம்பளை பிள்ளையா லட்சணமா தான் நடக்கிறேன். சிங்கமே எந்திரி சிங்கமே, நான் வந்துட்டேன். இன்னும் படுத்தே கிடந்தா என்ன அர்த்தம் உன் சௌரியத்துக்கு?
யாரு முடிஞ்சா எந்திரிக்க மாட்டாரா? எந்திரிச்சாத்தான் வருவார்ல. நீ அங்க படுத்திருந்தாலும் எழுப்பியே வரல, இங்க எடுத்து வர போறாரு. உனக்கு ஒன்று சொல்றேன் கேள், உனக்கு கூச்ச நாச்சம் இருக்கா?
ஏய்
ஒரு தமிழ்நாட்டு பிள்ளை மாதிரி நடக்கிறியா?
ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து என்ன வார்த்தை கேக்குற? ஏய் நான் தமிழ்நாட்டு புள்ளதாயா?
உன் மோரக்கட்டா அப்படி தெரியலையே,
ஏன் என்னைய பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
வெள்ளைக்காரி மாதிரி இருக்க. ஆனா உன்னை நான் பாராட்டுறேன்.
என்னன்னு என்ன பண்பு இல்ல?
நான் பண்பு மட்டும் இல்லை, நம்ம தமிழகத்து பண்பு இல்லை, ஒரு ஆம்பளைய மதிக்க தெரியல.
என்ன நான் அடக்கம் என்னங்க நான் மதிக்கல?
நீ இப்ப பண்ண காரியம் மதிக்கிறதாடி ஆம்பளை?
நான் உங்களை அடிச்சனா? நான் உங்களை ஏதாவது தவறா பேசுனா? உங்களை நான் ஏதாவது செஞ்சனா? ஐயோ
நீ மனநோயாளி ஆடி நீ. இந்த அந்நியன் மாதிரி பேசாத, மாறி மாறி.
அப்பா, நான் ஏதாவது தவறா நடந்துகிட்டேனா?
இளம் இளம் புள்ளையா நீ?
அடிச்சனா? ஏதாவது பேசுனா? எடுத்துதானே சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
போமாங்கிட்டு உன்னையெல்லாம் பிள்ளையா பெற்றதுக்கு கோயில் உலகம்னு போயிருக்கலாம்.
ஏன்
கோயில் குளம் போய் தானேப்பா என்னை பத்தீங்க.
ஏங்க வாயிட்டிருந்து ஒரு பேச தெரியல, என்ன
இவளுக்கா? ஏண்டா லம்பாடிச்சிருக்கியாட்ட ஆடி எடுத்துடுறா, வாய் திறந்து பேச தெரியலையா? நீ பேச தெரியாதாளா?
சுண்ணாம்பையா திங்கிற, சோத்தை விட்டு விடு. ஆளை மூஞ்சி மோர கடையும் தேக்கிற, இல்ல புண்ணாக்கையா திங்கிற?
போதுமா? எப்படி அவ சொன்னது சுண்ணாம்பையும் புண்ணாக்கியும் இல்ல.
பொம்பளை பிள்ளைட்ட எப்படி பேசுறேன்னு தெரியல. ஆளை மூஞ்சி மோர கடையும் பாரு. மாமா நான் ஏதாவது தவறா பேசுனா? தவறா நடந்துகிட்டேனா மாமா?
ஐயா இல்ல,
அவரை நான் தொட்டு பார்த்திருப்பேன்.
அதெல்லாம் இல்ல.
ஓவர் நடிப்பாள.
ஏண்டா நீங்க போற அறப்போத நாயாடா, என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியலையாடா?
இல்லை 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 ஓவரா
இந்த வா ரைட்டு, திடீர் திடீர்னு உனக்கு உருவம் மாறுது.
ஏய்
நீ கொஞ்சம் கொஞ்சமா சந்திரமுகியா மாறிக்கிட்டு இருக்கிறத நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், பார்க்கிறேன். ஆனா உனக்கு இன்னும் பண்பு தெரியல.
என்ன பண்பு தெரியல?
நான் கேட்கிற கேள்விக்கு ஒரு கேள்விக்கு நீ பதில் சொல்லுவியா?
நீங்க என்ன வேணா கேளுங்க.
வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன வார்த்தை கேட்கிற? ஒரு நாகரிகம் இல்லாம ஒரு என்ன இவ்வளவு நேரம் பொம்பளை பிள்ளைகளை பத்தி அப்படி இப்படின்னா இப்ப என்ன இப்படி பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன அவன் சௌரியத்துக்கு?
அப்படிதான் கேட்கணும். என்ன என்ன வயசுக்கு வந்தான்னு கேட்டேன். வந்தா வந்தேன், வரலன்னா வரல.
சே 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 என்னையா அப்படி? சே ஒரு பொம்பளை
ஏங்க
நான்
பிள்ளைகிட்ட என்ன கேட்கணுமா?
ஒரு கூட்டத்தில்
அதுக்கு சொல்லல,
சே சே சே
இல்லை இல்லை ஒரு கூட்டத்தில் இவ்வளோ பெரிய
அட அதுக்கு நான்
சே இவ்வளவு பேர் இருக்காங்க, ஆம்பளை எல்லாம்
கூட்டத்து, அதுவும்
நான் ஏ
இருக்காங்க, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட சே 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 சே
பப்ளிக்கில் இல்லை இல்லை பப்ளிக்கில் என்னங்க பேசுறீங்க?
அட இல்ல இல்ல
சே என்ன என் மனுஷன்? சே சே ஆ
அட நான் சொல்றத வா.
அட அட நான் ஏய் லூசு, இப்போ என்ன உன்னை வயசுக்கு வந்து சரி டீசெண்டாக கேட்கட்டா?
பா.
ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
பண்ணிட்டேனே.
அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன், இங்கிலீஷில் கேட்டால் ஓ பண்ணிட்டேன் கிழிச்சிட்டேன்.
டீசெண்டா கேட்கணுமா இல்லையா? இதுவா இருந்தாலும்
வயசுக்கு வந்திருந்தீங்கன்னா உனக்கு அந்த மேட்ரு தெரிஞ்சிருக்கும்.
என்ன மேட்ரு?
குச்சி கட்டினாங்களா?
ஆ வயசுக்கு வந்து அப்புறம் குச்சி கட்டாமையா இருப்பாங்க.
ரைட். உள்ள விட்டாங்களா?
ஏய் மேட்ருன்ற இப்போ உள்ளோட்டாங்களான்ற என்ன
இந்த மண்டையை பொழந்து விடுறேன்.
உள்ள உள்ள விட்டாங்களா?
நினைச்சிருக்க? ஏய்
ஹலோ, என்னங்க என்ன பேசுறீங்க?
அட குச்சிக்குள்ள விட்டாங்களா?
அப்படி மொட்டை மொட்டையா கேட்காம இப்படி கேளுங்க விளக்கமா.
அப்புறம் முட்டை முட்டையா கேட்காம மயிரள்ளி போட்டாங்க கேட்பாங்க.
உள்ள விட்டு ஏங்க ஒரு வயசுக்கு வந்தா இருக்காம இருக்குமா?
ஆ உள்ள விட்டாங்களா?
எது மறுபடியும் மறுபடியும் விட்டாங்க விட்டாங்க.
அட குச்சிக்குள்ள விட்டாங்களா? விட்டுருக்காங்க.
இந்த மண்டே
ரைட். ஜாமான் போட்டாங்களா?
இந்தாம்மா கோவப்படாத.
அட ஈரியா என்ன?
அவர் கேட்குற நியாயம் இருக்குமா? என்னம்மா சீர் மா மாமன் எல்லாம் சீரு கொண்டு வர மாட்டாங்களா?
அடே வெங்கல சாமான் பித்தளை சாமான சொல்லல.
ஆ
எவ்வளவு வசதியான ஆளா இருந்தாலும் வசதி இல்லாத ஆளா இருந்தாலும் குடிசைக்கு வாசல்ல மூணு ஜாமான் போடுவேன்.
பாத்திரம் வந்தா
மூணு ஜாமானா என்னென்ன ஜாமான்?
என்ன சொல்றீங்க?
ஒரு உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா போட்டானா?
உலக்க, விளக்கமறு, கருக்கருவா போட்டாங்க.
போட்டாங்க. இது எதுக்குன்னு தெரியுமா?
பேய் பிசாசுலாம் நம்மளை தீண்டக்கூடாதுனால
காட்டு காட்டு கருப்பு
நக்குது பேய் விசாசு.
கா
பேய் விசாசு பொம்பளை பிள்ளைய வயசுக்கு வந்தவள அது கப்பு கவுக்குன்னு பிடிக்குமா?
நக்குமா பேய் பிசாசு?
சீ, அது இல்லடி, பேய் நக்காது, நாய் தான் நக்கும்.
ஆ ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னு கேட்டுக்க.
என்னங்க
பேய்க்கும் பிசாசுக்கும் போட்டதல்ல உலக்க.
வேற?
உலக்க ஏன் போட்டாங்கிறத நான் சொல்லித்தரேன், நீ இன்னைக்கு தெரிஞ்சுக்க.
ஏன்?
இப்ப நீ குடிசைக்குள்ள இருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டித்தான் வரணும்.
ஆ ஆ
எங்க தாண்டு?
இது ஒரு பெரிய விஷயமா?
ஆ அப்படி நின்றுக்க.
ஏன்
இப்ப ரெண்டு காலுக்கு நடுவே உலக்க கிடக்கு, இருக்கிற மாதிரி நினைச்சுக்க, புரியுதா?
இல்லையே, இல்லாத வச்சு நான் என்னங்க பண்ண?
உலக்க கிடக்கு. இப்ப நீ குனிஞ்சு பார்க்கணும்.
உலக்க கிடக்கு,
ஆ அப்படி பார்க்கணும். பார்த்தோன்னே உன் மனசு நினைக்கணும், ரைட், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்,
ஒண்ணுமே இல்லையே.
என்ன
உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு. நீங்க வேற ஏதாவது நினைச்சு கிடைச்சிருச்சா அது நான் பொறுப்பு கிடையாது. வீட்டில் மாவு அடிக்கணும், கம்பிடிக்கணும், நெல்லு குத்தணும். அப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சுன்னு காட்டத்தான் அந்த உலக்க.
ஓ அது எதுக்குங்க?
விளக்க மாதிரி ஏன் போடுறேன்? அதுதான் இம்பார்ட்டன்ட் மேட்ரு.
என்ன மேட்ரு?
இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
பக்கத்துல கருக்கருவா போட்டிருக்கா, எதுக்கு தெரியுமா?
சொல்லு,
தெரியுமா?
உலக்க மட்டும் பெருசா இல்ல, புட்டிச்சு வேலை பார்க்குற அளவுக்கு ஒரே போடுதான்.
தெரியுமா? உலக்கையை துண்டாக்கிற வேண்டியதுதான்.
ஆமா, புட்டிச்சு வேலை பார்க்குற அளவுக்கு உலக்க பெருசா இருக்கணும்,
புடிச்சிற அளவுக்கு இருக்கு வேலை பார்க்கும்,
வேலை பார்க்குற அளவுக்கு இல்ல. அது என்ன பிடிக்கிற அளவுக்கு இல்லைன்னா அப்புறம் வேலை பார்க்குற அளவுக்கு எப்படி உலக்க இருக்கும்?
பிடிச்ச அளவுக்கு வேலை பார்க்கும். அதான் சரி, அதுக்கல்ல அந்த கருக்கருவா அது போட்டது வேறைக்கு. இதையும் மீறி கண்ணை கட்டிட்டு நீ வேற உலக்கையை தேடலாம்னு நினைச்சேன்னா உன் புருஷன் உன்னைய குறை குறைன்னு குறக்கருவால அறுத்து போடுவாண்டி அவனு காட்டத்தான் அந்த கருக்கருவா.
எதுக்கு எலுமிச்சம்பழத்தை குத்தி வைங்க கருக்கருக்கால?
என்ன
சூளத்துல தான் குத்துவாங்க.
எதுக்கு சூளத்துல?
கருக்கருவால கொண்டு குத்தி வச்சு எப்படி அறுப்பாங்க?
எப்படியாவது அறுக்கலாம். நீங்க எதுக்கும் குத்தி வைங்க.
சின்ன பிள்ளை யாரு
ஏ எடியா கைய மேல
ஹலோ
என்ன தொடவே கூடாதுங்கிற.
எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளை.
ஹலோ, என்ன மண்டே பொழந்து விடு.
நீ எதையோ போல,
என் பிள்ளை நானே தொட்டதில் என்னங்க தொட்டுக்கிட்டே இருக்கியா?
ஆ அனாவசியமா
நீ தொட்டா என்ன தொடாட்டி என்ன, நான் தொடலாம். உனக்கு என்ன வேணும்?
அப்பா.
மக
மக. வணக்கம் மாமா.
எது வணக்கம் மாமா.
ஆமா மாமா.
யோ யாருக்கு யார் யா மாமா?
விடு மாமா. எனக்கு அவர் மாப்பிள்ளை, நான் அவருக்கு மாமா முதல்ல. இப்போ அவர் எனக்கு மாமா, அவருக்கு நான் மருமகன். இப்போ
அப்பா.
ஏ எப்படியா மருமையாகும்?
பகல்ல நீ அவருக்கு மாமியா, ராத்திரியில் அவருக்கு மகன்.
ஏ யார பார்த்து மாமியான்றா?
ஆமா பகல்ல.
வெட்டி புரிய வெட்டி.
உனக்கு எங்க முறை தெரியாது லூசு, நீ அதை விடு.
ஆமா
இப்போ நீங்க என்ன பண்ற?
மாம்பழையா வியாபாரம் பார்க்குறேன்.
Wow, nice fruit,
nice.
மாம்பழம்.
ஓ
மாதா ஊட்டாத சொத்தை மாங்காய் ஊட்டுமுடாண்ணா. இது என்ன மாம்பழம்?
ஐயோ
மல்கோவா.
நல்ல கலரு, பார்த்தாலே சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
I love you.
நாய்க்கு கூட வாடி லவ் சொல்லுவேன், ஆனா இப்படி ஒரு லூசு சிரிக்க உலகத்தில் நான்
யா யாரையா பார்த்து லூசுன்ற?
மோகன்தாஸுக்கு I love you சொன்ன, தங்கராஜுக்கு I love you சொன்ன, அதெல்லாம் கூட நான் ஏத்துக்கிட்டேன். நாய்க்குமா I love you.
அது சும்மா தானே தெரியுது. போற போக்குல சொல்லி வையுங்க, ஏதாவது ஒண்ணு ஜெயிக்கும்ல.
அப்பா மாம்பழம் வைக்காத உங்க அம்மா.
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாதீங்க.
யா
ஆமா, தேவையில்லாம பேசிக்கிறீங்க.
மண்டே பொழந்து விடான்.
என்ன நான் மாம்பழ வியாபாரத்தை பத்தியே சொல்ல மறந்துட்டு தெரியுது.
உங்க அப்பா
இது
கையை நீட்டிடுவேன், பாஞ்சு ரூபாருக்கா பேசாம இருக்கேன். ஓகே. இது என்ன ஜாதி?
மல்கோவா.
நான் பல சாதி மாம்பழம் வித்தவன்.
ஆள் தெரியாடி ஆள் தெரியாடி தான் பாஞ்சிருவா அப்படி.
எப்படிங்க?
மல்கோவா, புதாத்தாத், காசாலட்டு, செந்தூரா, கல்லாமணி, பாலாமணி, நீலா, இதெல்லாம் தரமாட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ம்
மாம்பழம் வைக்காத அம்மா.
ஹலோ ஹலோ இந்தாங்க என்ன அதுதான் அதுதான் என் புள்ள அந்த நாய்க்கு வணக்கம் சொல்லிச்சா?
பொம்பளைன்னு பேர் எழுதி கொடுத்தா போதும், பேப்பரை தூக்கிட்டே தெரிவாப்புல.
இப்படி எவ்வி எவ்வி என்னைக்காவது நாள் அழகேசன் பொட்டியில போய் உட்கார போறேன். நான் வேலை பார்க்கும்போது எனக்கு இடைஞ்சல் பண்ணினா டென்ஷன் ஆயிடுவேன்.
கோவப்படாதீங்க. நீங்க ஏதோ வேலை பாக்குறீங்கன்னு தெரியுது, என்ன வேலை பாக்குறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. போங்க. யோ, என்ன வேலை பாக்குற? அப்பையில இருந்து பாத்துக்கிட்டே வேலை பாக்குறேன் வேலை பாக்குறேன்னு சொல்ல ஒரு வேலையும் பார்க்க மாட்டேங்கிற. உனக்கு வேலை பார்க்க தெரியுமா தெரியாதா?
நல்ல மரியாதை இல்ல.
உனக்கு தான் மரியாதை இல்லை பாத்துக்க.
எனக்கா தெரியாது?
உனக்கு தான் தெரியாது.
காட்டுறேன்.